கோவை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காதல் ஜோடி தஞ்சம் பெற்றோர் கொலை மிரட்டல் விடுவதாகவும் கல்வி சான்றிதழ்களை பெற்றுத்தர வேண்டி மனு கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதியைச் சேர்ந்த நக்ஷேத்ரா இவர் கோவை புதூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார் இந்நிலையில் தனியார் நிறுவனத்தில் மெக்கானிக்காக வேலை செய்து வரும் கிருஷ்ணமூர்த்தி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது நாளடைவில் அது காதலாக மாறியது இந்நிலையில் இவர்களது காதல குறித்து பெற்றோருக்கு தெரிய வந்தது இதையடுத்து இந்த ஆண்டு கல்லூரி படிப்பு முடித்தவுடன் அந்த இளம்பெண் நட்சத்திராவிற்கு வேறொரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து வைக்க பெற்றோர்கள் ஏற்பாடு செய்து வந்த நிலையில் கடந்த மாதம் முதல் அந்த இளம்பெண்ணை வீட்டில் வெளியே அனுப்பாமல் அழைத்து வைத்ததாக கூறப்படுகிறது இந்நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி வீட்டை விட்டு வெளியேறிய அந்த பெண் கிருஷ்ணமூர்த்தியை திருமணம் செய்து கொண்டார் பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு வேண்டி தஞ்சமடைந்தார் மேலும் அந்த இளம்பெண்ணின் பெற்றோர் கொலை மிரட்டல் விடுவதாகவும் அவரது கல்லூரி சான்றிதழ்கள் அவர்களிடம் உள்ளதால் கல்லூரி படிப்பை தொடர அதை பெற்றுத்தர வேண்டும் என கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளார் என் பேர் நக்ஷத்ரா நான் காலேஜ் ஃபைனல் இயர் இருக்கேன் எனக்கு காலேஜ் முடிக்கிறதுக்கு எனக்கு எல்லா சர்டிஃபிகேட்ஸும் வேணும் அது எங்க வீட்டில இருந்து தந்தா நல்லா இருக்கும் யார் மிரட்டுறாங்க என்னை எங்கள் அண்ணா சித்தி பையன் அதுக்கப்புறம் அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் கணேஷன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணா பேர் அவினாஷ் இவங்க எல்லாம் சேர்ந்து ரொம்ப இருக்காங்க இவரோட வீட்லேயும் போய் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் இதுக்கு என்னென்ன நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் என்ன அபார்ட் பண்ணிட்டு கூப்பிட்டு போயிடுவேன்றாங்க நான் மேரேஜ் பண்ணி என்ன பண்ணாலும் இவங்களை ஏதாவது டார்ச்சர் பண்ணி கொண்டுருவேன் அப்புறம் என்ன கொண்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப ப்ரெஷராக இருக்குது எங்களுக்கு இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க நாங்கள் கோயம்புத்தூர் ச நாங்கள் ஃப்ரெண்டு ரூமில் இருந்தோம் இப்போ கோயம்புத்தூர் இங்கே வந்திருக்கோம் இல்லை நீங்கள் வந்து இப்போ உங்கள் கணவரோடு ஆ கணவரோடு தான் இருக்கும் இல்லை க ஃப்ரெண்டு ரூமில் இருந்தோம் இப்போ இதுக்கு வேண்டி நாங்கள் கோயம்புத்தூர் இங்கே வந்தோம் கணவரோடு தான் இருக்காங்க பொள்ளாச்சி பகுதியை சேர்ந்தவர்கள் நட்சத்திரா கிருஷ்ணமூர்த்தி இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க ரெண்டு பேரும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் இவர்களுடைய காதல் பிரச்சனை தெரிஞ்சு நட்சத்திராவை வந்து அவசர பண்ணியிருக்காங்க அவங்க வீட்டில் அதற்கு பிறகு இந்த ஜனவரி எட்டாம் தேதி அன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் கோவிலில் வச்சு முறைப்படி ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிட்டாங்க அவங்க வீட்டுக்கு சொல்லாமல் திருமணம் பண்ணிவிட்டு பொள்ளாச்சியில் இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அவங்களே சரண்டர் ஆகி அவங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு மனு கொடுத்துருக்காங்க மகளிர் காவல் நிலையத்தில் ரெண்டு தரப்பு குடும்பங்களையும் அழைச்சி பேசியிருக்காங்க ஆனால் நட்சத்திர குடும்பத்தை சேர்ந்தவர்கள் விடாப்பிடியாக இந்த கல்யாணத்தை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி காவல் நிலையத்திலேயே தகராறு பண்ணியிருக்கிறாங்க அதனால் காவலர் அங்கே அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலிருந்து இந்த மணமக்களை பாதுகாப்பாக நீங்கள் போய்க்கிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுட்டாங்க அதற்கு பிறகு இந்த பையன் மணமகன் கிருஷ்ணமூர்த்தியுடைய வீட்டுக்கு வந்து நட்சத்திராவுடைய குடும்ப உறவினர்கள் கணேஷ் அவினாஷ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் வந்து கும்பலாக வந்து கொலை மிரட்டல் விடுவதும் எல்லா பக்கம் நடக்கிற மாதிரி நாங்கள் வந்து தூக்கிடுவோம் ரெண்டு பேர்த்தையும் கொண்டுருவோம் பார்த்துக்கலாம் எப்படி வாழ்வாங்கன்னு பார்க்கலாம் இந்த மாதிரிலாம் மிரட்டியிருக்காங்க அவங்க பாவம் சிங்கிள் மதர் இந்த பையனுடைய அம்மா அவங்க பயந்து போய் அவங்க மக வீட்டுக்கு கிணத்து கடை வந்திருக்காங்க அங்கேயும் வந்து கும்பலாக தொடர்ச்சியாக வாகனங்களில் வர்றது இரவு நேரங்களில் மிரட்டுறதா இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு அதனால் இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் பாதுகாப்பு கேட்டு வந்தாங்க இன்றைக்கு நாங்கள் பல்வேறு இயக்கங்களை சேர்ந்த பொறுப்பாளர்களும் அவர்களை அழைச்சிக்கிட்டு எஸ்பி அவர் அலுவலகத்துக்கு வந்து இங்கே அவங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு அவர்களை மிரட்டியவர்கள் மீது ஏன்னா நாடு முழுவதும் தொடர்ச்சியாக நடந்து வருகிற சாதி ஆணவ படுகொலைகள் இந்த மாதிரி ஏதாவது தவறு அசம்பாவிதம் நேர்ந்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காவல் கண்காணிப்பாளர் இடத்துல இந்த இரண்டு இளைஞர்களுக்கும் பாதுகாப்பு கேட்டால் அவங்க குடும்பத்துக்கும் உரிய பாதுகாப்பு தரணும் அந்த மிரட்டியவர்கள் மீது காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு இன்றைக்கி மனு கொடுத்துருக்குறோம் ஊடகவியலாளர்கள் வாயிலாகவும் நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள் இரண்டு பேரும் விரும்பி அவர்கள் வாழ்க்கையை ஏற்படுத்தியிருக்காங்க இதற்கு ஜாதியை மையப்படுத்திட்டு யார் பேசினாலும் அது சட்டத்திற்கு புறம்பானது அது தொடரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் எங்களை போன்ற இயக்கங்கள் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட இருக்கோம் இந்த முட்டாள்தனமான காரியத்தில் நட்சத்திர குடும்பத்தினர் ஈடுபடக்கூடாது அவர்கள் மீது அப்படி ஈடுபடும் பட்சத்தில் காவல்துறை சட்டப்படி உரிய கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கையாக என்ன ஜாதி நட்சத்திரா அந்த பெண் வந்து பிற்படுத்தப்பட்ட செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த பையன் கிருஷ்ணமூர்த்தி வந்து மிக பிற்படுத்தப்பட்ட சலவை தொழிலாளர் சமூகத்தை சார்ந்தவங்க ஏதாவது வேறு ஏதாவது அமைப்பு ரீதியாக பண்ணுறனால அரசியல் ரீதியாக அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க அமைப்பாகலாம் இல்லை அதாவது நெருக்கடி நெருக்கடி கொடுத்தது அவங்க இல்லை அவங்க சாதி சார்ந்து நெருக்கடி கொடுக்குறாங்க நட்சத்திர குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அவங்க சாதி பெருசு பையனுடைய சாதி சிறுசுங்கிற மனோபாவத்தில் அவங்க அப்படி நெருக்கடி கொடுக்குறாங்க பேசுகிறாங்களா யாரு அவங்க பேசலாம் பேச ஏற்கனவே இந்த சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்தவர்களுக்கு இந்த காதல் மறுப்பு காதல் திருமணம் செய்கிறவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு உசிலம்பட்டியில் நடந்த ஒரு ஆணவ அடுத்து நடந்த உயர் நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று இருக்கு அதில் காதல் திருமணம் புரிந்தவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும் அதற்கான ஒரு இருப்பிடத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி தரணும் தேவைப்பட்டால் துப்பாக்கி ஏந்திய காவலர்களோட பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு மதுரையினுடைய உயர்நீதிமன்ற தீர்ப்பு அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இந்த பிரச்சனை நடந்ததுனே உடனடியாக ஏடபிள்யூபிஎஸ் பொள்ளாச்சி செயல்பட்டிருந்தால் அந்த மிரட்டல் என்பது தொடர்ந்து இருக்காது ஃபார்மல் என்கொயரின்ற மாதிரி ஒரு மனு வருது கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க உடனே போங்க அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா வலியவர்கள் யாரோ அவர்கள் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் நாலு ஸ்கார்பியோ போன்ற பெரிய வாகனங்களை வந்து நைட்டு நாலு மணிக்கு கிருஷ்ணமூர்த்தியோட தாயாரை மிரட்டுறாங்க அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு உடனே அங்கே போய் மிரட்டல் நேற்றைக்கு வரைக்கும் மிரட்டல் கிருஷ்ணமூர்த்தியினுடைய வீட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய மளிகை கடக்காரருக்கு ஃபோன் பண்ணி கிருஷ்ணமூர்த்தி வந்துட்டானா அவன் புது பொண்டாட்டி வந்துட்டாளா வந்தால் சொல்லுங்கள் அவங்க குடும்பத்தில் யாரும் உயிரோட விடமாட்டோம் என்று மிரட்டல் தொணியில் போகுது என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை என்பது சாதி ரீதியாக நடப்பது என்பது எல்லோருக்குமே தெரியும் அது பிற்படுத்தப்பட்டவர் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் என்றாலும் சரி பட்டியல் மற்றும் பிசியாக இருந்தாலும் சரி சாதி ஆணவ படுகொலைக்கு பொருளாதாரம் என்பதும் சாதியம் என்பதும் மிகப்பெரிய வலிமையாக இருக்குது அதனால தான் எங்களை போன்ற தோடர்கள்லாம் சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஒரு புது சட்டம் தொடர்ந்து தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இந்த பிரச்சனையிலையும் அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இப்பொழுது நாங்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை பார்க்க வந்திருக்கிறோம் காவல்துறை உரிய துரிதமான நடவடிக்கை எடுக்கும் நம்பர்